Hi friends, welcome to Madhunavin vlog channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி recipe தான் வந்து நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சிக்கன் கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். அண்ட் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் வந்து சப்பாத்தி, சாப்பாடு இந்த மாதிரி எல்லாத்துக்கூடையுமே வந்து வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது செய்கிறது ரொம்பவே வந்து ஈஸி தான். ஸோ இப்போ அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலாக பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நான் எப்போல்லாம் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் என்னோடய வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இந்த கிரேவி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ 4-5 கிராம்பு, 2 துட்டு பட்டை, அதே மாதிரி 4-5 ஏலக்காய் தான் வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு ஒரு 4-5, அதுக்கப்புறம் 3 தக்காளி வந்து அந்த மேலே இருக்கிறத வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அந்த பட்டை, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், கிராம்பு இது எல்லாத்தையும் வந்து போட்டுருங்க. ஸோ போட்டுட்டு அது கூடயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி வந்து ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இருந்தால் போதும். பெரிய பூண்டாக வந்து ஒரு 4 பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன சின்ன வெங்காயம் ஃபுல்லாத்தையுமே வந்து அதிலேயே போட்டுக்கோங்க. அப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் மீடியம் சைஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் வந்து சின்ன சைஸ் அப்படின்னா வந்து 4 தக்காளி கூட வந்து போட்டுக்கலாம். ஸோ அதையும் வந்து கட் பண்ணி அதையும் போட்டு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி தலையும் வந்து போட்டு தண்ணி விடாமல் அப்படியே வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு வந்து நான் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி எதுவுமே வந்து சேர்த்திக்கல. இப்போ நீங்கள் வந்து ஒரு பேன் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் வந்து குக்கர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பேன் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதவே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த குக்கர் வந்து சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் வந்து இது கூட ஃபுல்லாக வந்து ஊற்றிருங்க. ஸோ தண்ணி எதுவுமே வந்து சேர்க்க வேண்டாம். பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டெல்லாம் வந்து சேர்த்திட்டேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான பொடியெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் தான் வந்து சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட வந்து சேர்த்திக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலரி விட்டுருங்க. 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் அதை நல்லா வந்து கலரி அந்த கரம் மசாலா, அந்த எண்ணெய், அதுக்கப்புறம் உப்பு இதெல்லாம் வந்து அந்த பேஸ்ட்டில் நல்லா மிக்ஸ் ஆகி அது நல்லா கொதிச்சு வர அளவுக்கு வந்து அதை விட்டுருங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வருது. ஸோ இந்த டைமில் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லைனா வந்து நார்மல் மிளகாத்தூள் வந்து சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நார்மல் மிளகாத்தூள் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் வந்து போட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த மிளகாத்தூளும் நல்லா கொதிச்சு வர வரைக்கும் விட்டுருங்க.
ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கொதித்து நல்லா அந்த கிரேவி வந்து ஒரு மாதிரி திக்காயிருச்சு, எண்ணெய்லாம் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த டைமில் வந்து என்ன பண்ணலான்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த சிக்கனையும் வந்து இது கூட போட்டிருக்கலாம். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து இந்த கிரேவி கூட வந்து போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா சிக்கன் எல்லாத்தையுமே வந்து போட்டாச்சு. போட்டுட்டு தண்ணி எதுவும் வந்து ஊற்றக்கூடாது. ஏன்னா சிக்கன் வந்து நல்லா வேகும்போது அதில் இருக்கிற தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணி எதுவுமே வந்து ஊற்ற வேண்டாம். ஸோ சிக்கன் போட்டதுக்கப்புறம் நல்லா கை விடாமல் அப்படியே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலரி விட்டிங்க அப்படின்னா அந்த கிரேவி எல்லாமே வந்து அந்த சிக்கனில் வந்து நல்லா வந்து ஒட்டிக்கும். ஸோ அப்போ வந்து சிக்கனுக்குள்ளே வந்து நல்லா அந்த மசாலா அதெல்லாம் வந்து இறங்கும். ஸோ அதனால் ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே வந்து கலரி விடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. அந்த கிரேவியெல்லாம் வந்து சிக்கனில் ஒட்டி அப்படியே வந்து கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து உங்களுக்கு இந்த கிரேவியில் வந்து உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு நல்ல கலரி விட்டுடலாம். ஸோ நல்லா கலரி விட்டுட்டு இந்த கிரேவி வந்து ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு வந்து மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சுருங்க. ஸோ அப்பப்போ எடுத்து நல்லா கலரி மட்டும் விடுங்க, தண்ணி எதுவும் வந்து சேர்த்த வேண்டாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து விட்டு அந்த குழம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி விட்டு நல்லா வந்து வெந்துட்டுருக்கு. ஸோ இன்னொரு 10 நிமிஷம் ஆகணும் நல்லா சிக்கன் வந்து வேகிறதுக்கு. ஸோ ஒரு கலரி கலரி அப்பப்போ வந்து கலரிக்கோங்க, இல்லைனா வந்து அடிப்பத்திரும். பார்த்திங்கன்னா ஒரு 20-25 நிமிஷம் ஆச்சு. கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வந்து வெந்துருச்சு. ஸோ பார்த்திங்கனாலே தெரியும் அந்த தண்ணி கொதிச்சது இப்போ வந்து நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்து அந்த சிக்கன் எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நீங்கள் இதை வந்து சாப்பாடு இல்லைனா வந்து சப்பாத்தி அது கூட வந்து நீங்கள் சர்வ் பண்ணி சூப்பராக வந்து சாப்பிட்லாம். ஸோ டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட தான் வந்து இந்த கிரேவி வச்சு சாப்பிட்டேன். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.